பிள்ளையான் உள்ளிட்ட குழுவினர் இணைந்து வந்து புதிதாக அமைத்துள்ளிருக்கிற இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பால் வந்து தமிழர்கள் மத்தியில் வந்து பிரிவினை தான் உண்டாகும். குற்றச் செயல்களோடு சம்பந்தப்பட்ட நபர்கள் தான் இந்த கூட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்றார்கள்.
ஒரு கட்டத்தில் அந்த அந்த இயக்கத்தை பிளந்து கொண்டு வந்து அந்த இயக்கத்தை காட்டிக் கொடுத்தவர்கள் என்று கூட தமிழர்களின் பலத்தை குறைக்கின்ற அல்லது வடக்கு கிழக்கு என்று பிரிவினையை ஏற்படுத்தி
சபையில் இருந்த ஒருவர் டக்குன்னு தெரிவிச்சிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, அவங்கள அரசியலையும் நக்கலையும் நையாண்டிகளையும் இங்கே கதைச்சு நேரத்தை வீணடிக்காங்க.
தயாரிச்சு எப்பப்ப காசு வருதோ அப்பப்போ அவர்களுக்கு சின்ன இடங்களை கட்டுறதான் பெட்டர். இல்லாட்டி வாழ்க்கையில நாங்கள் நடுவில் இருந்து ட்ரைனேஜ் கட்ட போறதும் இல்லை.
நீங்கள் சரியான திட்டங்களை உடனடியாக வகுக்க வேண்டும். கடந்த கால அரசாங்கம் போன்று அல்லாது இந்த முறை நீங்கள் என்ன எங்களுக்கு சரியான திட்டங்களை வகுத்து
வீதி அமைத்த போது கூட நாங்கள் அதில் பொதுமக்கள் இருந்து சொன்னாங்க அந்த ஆர்டிஏ முனிசிபாலிட்டிக்கு இதுல மதம் இருந்த அவர்கள் அதில் பற்றி சார் ஒன்றும் கவனம் எடுக்கிறேன். இங்க வந்து கதைக்கிறார்கள். முழு பிரச்சனைக்கும் காரணம் எங்களுடைய அதிகாரி தான்.
பத்து வில்லேஜ் வரைக்கும் பிரிச்சா நூறு மில்லியன் தான் பெறும். அந்த பதினஞ்சு என்ன நீங்க இந்த எலெக்ஷன் நோக்கி செய்ததுதானே மக்களுக்கு ரியாலிட்டியை வழங்கப்படுத்துவோம். நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிறது வடையட்டா வடையை தான் சாப்பிடலாம். வடையை வச்சு கூட தோசை சாப்பிடலாம். அடுத்து அந்த மேட்டர் ஓட்ட நான் சுவர்த்திய அறிஞர் போய் ஒரு பிரச்சனை கூட கதைக்கல. ஆனா நான் கதைக்காத விடயங்களை சொல்லி பிளான் பண்ணி சொல்றேன்.
அன்புக்குரிய நண்பர் மாணவர்.
Let me talk, let me talk.
பிளான் பண்ணோம், என்ன செய்ய போறோம், செய்யறத மட்டும் நாங்கள் இந்த கதைக்கிறோம், என்ன செய்ய போறோம்.
ஐயா, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறகு நாங்க பிளான் பண்ணி கொண்டுதான் இருக்கிறோம். சரிதானே? நாங்க பிளான் பண்ணினதை அது
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த அண்மையில் பிள்ளையான் கருணா சே கருணா இருவரும் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு ஒன்றை அமைத்திருந்தார்கள். அந்த கூட்டமைப்பு தொடர்பாக பல விமர்சனங்கள் எழுந்திருந்தது. அது தொடர்பான பல விமர்சனங்களுக்கு மத்தியில் அவர்களும் அது தொடர்பான சில பதில்களையும் முன்வைத்திருந்தார்கள். அதில் பல அவர் பேசிய ஊடக சந்திப்பில் அவர் பேசிய விடயம் தொடர்பாகவும் பல விமர்சனங்கள் எழுந்திருந்தது. அந்த வகையில் இது தொடர்பாக ஸ்ரீநேசன் அவர்கள் பேசுகின்ற பொழுது, நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் அவர்கள் பேசுகின்ற பொழுது என்ன விடயத்தை சொல்லியிருக்கார் என்று பார்த்தீங்கன்னா, பிள்ளையான் உள்ளிட்ட குழுவினர் இணைந்து வந்து புதிதாக அமைத்துள்ளிருக்கிற இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பால் வந்து தமிழர்கள் மத்தியில் வந்து பிரிவினை தான் உண்டாகும். இதால் வந்து தமிழ் கட்சிகள் மட்டும் இல்லாமல் தமிழர்கள் மத்தியிலையும் பிரிவினை உண்டாக்குற ஒரு பல விடயங்கள் இதில் அமைந்திருக்கின்றன சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் பல குற்றச் செயல்களோட ச ஈடுபட்ட கட்சிகளே இந்த கூட்டமைப்பில் இணைஞ்சிருக்கிறதாக அவர் சொல்லியிருக்கின்றார். அதில் அவர் குறிப்பாக ஒரு விடயத்தை சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை விடுத்து அண்மையில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது பெரும்பாலும் இந்த குற்றச் செயல்களோடு சம்பந்தப்பட்ட நபர்கள் தான் இந்த கூட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்றார்கள்.
என்று இந்த அவர் உருவாக்கின இந்த கூட்டமைப்பு தொடர்பாகவும் அவர்கள் சம்பந்தமான ஒரு விமர்சனம் ஒன்றை சிறிநேசன் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்.
உண்மையில் கூட்டமைப்பு என்று உருவாகினால் அது நல்ல கூட்டமைப்பாக இருக்க வேண்டும். நாங்களும் ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற அடிப்படையில் செயல்பட்டவர்கள், தமிழரசு கட்சியாக செயல்பட்டவர்கள். ஊழல், மோசடி, லஞ்சம், கொலை, கொள்ளை, கடத்தல், கப்பம் வாங்குதல் போன்ற செயற்பாடுகளுக்கு எதிரானவர்கள் நாங்கள். ஆனால் கடந்த காலத்தில் இப்போது ஒரு கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதாவது பிள்ளையான், கருணா, வியாழேந்திரன் போன்றவர்கள் இணைந்து ஒரு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்பதை உருவாக்கியிருப்பதாக ஊடகங்கள் மூலமாகவும் உங்களது கேள்வி மூலமாகவும் நான் அறிந்து கொண்டேன். ஆனால் நான் சொல்ல வருகின்ற விடயம் என்னவென்றால், நீதிமன்ற தீர்ப்பு ஒன்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அண்மையில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த நீதிமன்ற தீர்ப்பில் சொல்லப்பட்ட விடயத்தை அவ்வாறே சொல்லுகின்றேன். பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதாக மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. நாங்கள் சொல்லவில்லை, மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. ஆகவே கூட்டமைப்பு அமைப்பது என்பது சாதாரண விடயமாக இருக்கலாம். ஆனால் அந்த கூட்டமைப்புக்கு உரியவர்கள் கடந்த காலத்தில் என்ன செய்திருக்கின்றார்கள் என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு காலத்தில் ஒரு விடுதலை போராட்டம் என்பதை ஒரு உரிமையோடு போராடிய ஒரு கட்டமைப்பில் இருந்தவர்கள் ஒரு கட்டத்தில் அந்த அந்த இயக்கத்தை பிளந்து கொண்டு வந்து அந்த இயக்கத்தை காட்டி கொடுத்தவர்கள் என்று கூட சொல்லுகின்றார்கள், மக்கள் சொல்லுகின்றார்கள். ஆகவே இப்படிப்பட்டவர்கள் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்குகின்றார்கள். அதுவும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று சொல்லுகின்றார்கள். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்றால் வடக்கு கிழக்கில் நாங்கள் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வடக்கு கிழக்கில் நாங்கள் இணைந்து செயல்படுகின்ற போதுதான் நாங்கள் பலம் பெருந்திய ஒரு சக்தியாக இருக்க முடியும். மாறாக கிழக்கென்றும் வடக்கென்றும் மலையகம் என்றும் மட்டக்களப்பு என்றும் யாழ்ப்பாணம் என்றும் நாங்கள் பிரிந்து செயல்படுகின்ற போது எங்களுடைய பலமான சக்தியை அளிக்கின்ற ஒரு செயல்பாடாகத்தான் இருக்கும். ஆகவே கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று உருவாக்கப்பட்ட கூட்டமைப்பு தமிழர்களின் பலத்தை குறைக்கின்ற அல்லது வடக்கு கிழக்கு என்று பிரிவினையை ஏற்படுத்தி பிரித்தாளுகின்ற ஒரு கூட்டமைப்பாக இருக்கின்றது. கடந்த காலத்தில் ஒருவர் அம்பாறை மாவட்டத்தில் போட்டி போட்டு அங்கு தமிழ் பிரதிநிதியாக வர வேண்டிய கோடீஸ்வரனின் வெற்றியை தவிர்த்து அதாவுல்லாவின் வெற்றியை உறுதிப்படுத்தியவர் தான் இப்போது இந்த கூட்டமைப்பில் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். கடந்த காலத்தில் பல்வேறுபட்ட தவறான செயல்பாடுகளில் சில லஞ்சம் வாங்குகிற செயற்பாடுகள் மற்றும் கையூட்டு வாங்குகின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் என்று போலீசாரால் கைது செய்யப்பட்டவர்களது கட்சியும் கூட இதில் இணைந்திருக்கின்றது. எனவே கொலை, கொள்ளை, கப்பம், கடத்தல், காணாமல் ஆக்குதல், திருட்டு, லஞ்சம், கொமிஷன் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் பற்றி மக்கள் அறிவார்கள். எனவே இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்பது தமிழ் மக்களுக்கு நன்மை செய்கின்ற கூட்டமைப்பு என்று சொல்வதை விட பேரினவாதத்திற்கு துணை போகின்றவர்கள். கடந்த காலத்தில் பெரும்பான்மை இன பேரினவாதத்திற்கு துணை போய் அங்கு பிரதி அமைச்சராக இருந்தவர்கள், இங்கு முதலமைச்சராக இருந்தவர்கள், இராஜாங்க அமைச்சர்களாக இருந்தவர்கள் எல்லாம் இதில் இணைந்திருக்கின்றார்கள். ஆகவே தமிழ் மக்கள் மிகவும் தெளிவாக விளங்கிக் கொள்வார்கள். கடந்த காலத்தில் தவறான தப்பான செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்கள், மக்களின் கடத்தலோடு சம்பந்தப்பட்டவர்கள், காணாமல் ஆக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்று பல்வேறுபட்டவர்கள் இணைந்து செயற்படுகின்ற போது நிச்சயமாக இது மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு செயல்பாடாக அமையும். ஆகவே நீதிமன்ற தீர்ப்புகள், சட்ட நடவடிக்கைகள் என்றெல்லாம் இருக்கின்றது. ஆகவே இவற்றையெல்லாம் நாங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இந்த கூட்டமைப்பால் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. இவர்கள் கிழக்கை பிரித்து துண்டாடி பெரும்பான்மை இனத்தவருக்கு தாரை வார்த்து கொடுக்கின்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள். மயிலத்தமடு, மாதவனை போன்ற இடங்களில் பெரும்பான்மை இனத்தவர்கள் அத்துமீறி குடியேறிய போது ஒரு சத்தமும் போடாதவர்கள் தான் இந்த கிழக்கு கூட்டமைப்பில் இருக்கின்றார்கள். அது ராஜாங்க அமைச்சர்களாக இருந்தால் என்ன, பிரதி அமைச்சர்களாக இருந்தால் என்ன, பாராளுமன்ற அமைச்சர் முதலிய முதலமைச்சர்களாக இருந்தவர்களாக இருந்தால் என்ன, மக்களுக்கு தமிழ் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகின்ற போது ஒரு சத்தமும் போடாமல் இருந்து கொண்டு கொமிஷன் மற்றும் லஞ்சங்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்றவர்கள் இந்த கூட்டமைப்பை உருவாக்குவதன் மூலமாக நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. ஆகவே மக்கள் இந்த கிழக்கு தமிழ் கூட்டமைப்பு என்பதற்கு வாக்களிக்க கூடாது, வாக்களிக்க மாட்டார்கள் என்று நான் தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த இந்தியன் ஆர்மி, அதாவது எல்லாரும் இந்தியன் ஆர்மி என்று கேட்பாங்க. இந்திய இராணுவ படுகொலைகள் வந்து இலங்கையில் நடந்தது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டளவில் அதிக படுகொலைகள் நடந்தது. அது பெரும்பாலும் அந்த ப அந்த காலப்பகுதியில் பயணித்த அனைவருக்கும் ஒரு தெரிந்த விடயமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இதை எந்த சம்பவம் தொடர்பாக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சுண்டுக்குழி பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு தாயும் மகனும் அவர்களுடைய வீட்டு பகுதியில் இருந்த பொழுது, வீட்டு வளவு பகுதியில் இருந்த பொழுது இந்திய இராணுவத்தால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு பிறகான காலப்பகுதியில் அந்த அந்த கணவரும், அந்த மனைவியினுடைய கணவரும் மற்ற பிள்ளைகளும் அவர்கள் வந்து இந்த நாடு அசாதாரண சூழ்நிலை காரணமாக பாதுகாப்பு கருதி வெளிநாட்டுக்கு சென்று விட்டார்கள். இப்போ என்ன நடந்ததுன்னா, அந்த காலப்பகுதியில் அவருக்கு வந்து அவருடைய மத முறைப்படி தகனம் செய்வதற்கு அந்த அனுமதி ம வழங்கப்படவில்லை. அந்த அந்த இடத்துல மத முறைப்படி தகனம் செய்வதற்கு வந்து அந்த குறிப்பிட்ட தந்தையாருக்கு, அந்த மகன் தந்தைக்கும் அந்த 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 மனைவியினுடைய கணவருக்கும் வந்து அனுமதி வழங்கப்படவில்லை.
ஆனால் அவருடைய இறுதி ஆசையாக இது இருந்த வண்ணமே இருந்தது. அவரும் சென்ற வருடம் தன்னுடைய அதாவது அவரும் மரணித்து விட்டார். ஆனால் அவருக்குரிய நீண்டகால ஆசையாக இந்த தங் தங்களுடைய மதப்படி தகனம் செய்ய வேண்டும், அவருக்குரிய இறுதிச் சடங்குகளை உரிய வகையில் செய்யணும், அவர்களுக்குரிய இறுதிச் சடங்குகளை உரிய வகையில் செய்யணும் என்ற ஆசை அவருக்கு தொடர்ந்து இருந்த வண்ணமே இருந்தது. அந்த ஆசையை அடிக்கடி அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி வந்திருக்கின்றார். அந்த வகையில் அவருடைய பிள்ளைகள் வந்து இந்த அவருடைய ஆசையை நிறைவேற்றும் பட்சத்தில் அண்மையில் இலங்கைக்கு வருகை தந்து குறிப்பிட்ட இடத்துல, அதாவது அவருடைய வீட்டு பகுதியில் தான் அவர்கள் புதைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த இடத்துல முதல் அவர் ஒரு கல்லறை ஒன்றையும் கட்டியிருந்தார். தன்னுடைய மனைவிக்காகவும் தன்னுடைய மகனுக்காகவும் ஒரு கல்லறையையும் அந்த தன்னுடைய வீட்டு வளவு பகுதியிலேயே அவர் கட்டி தொடர்ந்தும் அவர்களுக்குரிய நன்றிகளை செலுத்தி வந்திருந்தார். பிறகு வெளிநாடு போன பிறகு அது அப்படியே விட்டுவிடப்பட்டது. அதற்கு பிறகு அவருடைய மகன்கள் ஏனைய பிள்ளைகள் வந்து இலங்கைக்கு வருகை தந்து நீதிமன்றத்தின் அனுமதியோட சுகாதார வைத்திய அதிகாரி, சட்ட வைத்திய அதிகாரி இருவர் என்ற முன்னிலையில் அந்த மனித எச்சங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட அவர்களுடைய தந்த அவர் தாயாருடையும் அவருடைய சகோதரனுடையும் எச்சங்கள் தோண்டி எடுக்கப்பட்டு அதற்கு பின்னர் உரிய முறைப்படி சடங்குகள் செய்யப்பட்டு அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அவை எரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் நீதிமன்ற உத்தரவோடு நடந்தது என்பது வந்து குறிப்பிடத்தக்க விடயம். நீதிமன்றம் தான் இந்த அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்திலே தகனம் செய்வதற்கான அனுமதி அனுமதியையும் கொடுத்திருக்கின்றது. உரிய அதிகாரிகளும் வந்திருந்தார்கள். தோண்டிய இடத்துல அந்த மகன் நீர்வளங்கள் பிரிவில் வேலை செய்ததற்கான ஒரு அடையாள அட்டையும் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர் நீர்வளங்கள் பிரிவில் தொழில்நுட்பவியலாளராக வேலை செய்தார் என்றதுக்குரிய அந்த அடையாள அட்டை எடுக்கப்பட்டிருந்தது. அந்த அடையாள அட்டையின் பல சேதங்கள் இருந்தாலும் கூட அது அவருடைய அடையாள அட்டை தான் என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. ஆகவே இப்படியாக இந்த விடயம் நடந்து இது வந்து பிரதான ஊடகங்களில் வெளிவந்த பிறகு மக்கள் மத்தியில் இந்த விடயம் ஒரு கனதியான விடயமாக இருந்தாலும் கூட ஒரு வரவேற்பு பெற்றிருக்கிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு காலத்துக்கும் பிறகு ஒரு மத சடங்கை வந்து அவர் செஞ்சிருக்கிறார். உண்மையிலே மதங்களுக்கு அப்பால இந்த விடயத்தை எப்படி பார்க்கிறார்கள் என்றால், இவ்வளவு காலமும் அப்படி இருந்த ஒருவர், அது அவருடைய ஒரு தந்தையினுடைய இறுதி ஆசை நிறைவேற்றப்பட்டு விட்டது என்கின்ற ஒரு பொருளை தான் அனைவரும் பார்க்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து அவருடைய அந்த சடங்கு செய்வதற்கு மறுக்கப்பட்டது வந்து மக்கள் மத்தியில் விமர்சனத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் பலரும் தங்களுடைய இந்திய இராணுவம் இருக்கின்ற பொழுது தங்களுக்கு நடந்த பிரச்சனைகளையும் இது தொடர்பாக பகிர்ந்த வண்ணம் இருக்கின்றார்கள். ஆகவே இன்றைய தினத்தில் இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. ஒரு கனதியான உணர்வுகளை தாங்கிய ஒரு விடயமாகவே இது காணப்படுகின்றது. இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் சொல்லணும் என்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நல்லூரில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தது. அதில் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ரஜீவன் அவர்கள், அது மட்டும் இல்லாமல் பல முக்கிய அரசியல் பிரமுகர்கள் போன்ற பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அதில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்.
அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் ரஜீவன் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களுக்கும் இடையில வாக்குவாதம் நடந்தது. அந்த வாக்குவாதம் பிறகு கொஞ்சம் நீண்டு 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 ஒரு கிண்டல் அடிக்கும் முகமாக ஒரு நகைச்சுவை பாங்கில் நேரத்தை இழுப்பதான ஒரு முகப்பில் வந்து அந்த விவாதம் நடந்த வண்ணமே இருந்தது. அது நடந்து கொண்டு இருக்கின்ற பொழுது அங்கே இருந்த ஆட்கள் எல்லாரும் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தார்கள். அதில் வந்து குறிப்பாக அதில் இருந்த பொதுமக்கள்லாம் கொஞ்சம் ஆத்திரமடைந்த நிலையை காணப்படக்கூடிய மாதிரி இருந்தது. அதில் வந்து சபையில் இருந்த ஒருவர் டக்குன்னு தெரிவிச்சிருந்தார் என்ன பார்த்தீங்கன்னா, அவங்கள அரசியலையும் நக்கலையும் நையாண்டிகளையும் இங்கே கதைச்சு நேரத்தை வீணடிக்காங்க, இங்கே வேறு எங்களுடைய தீர்க்கப்படாத பிரச்சனைகள் தொடர்பாகவும் நாங்கள் கதைக்கணும். இது வந்து உங்களோட ஐயா அரசியல் நையாண்டிகளை ஒரு ஒரு விமர்சிக்கிறத கதைக்கிற இடம் இல்லை, இது வந்து அபிவிருத்திக்கான களம் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். அதற்கு பிறகு இவர்களுடைய இந்த நையாண்டிகளும் நக்கல்களும் குறைவடைந்ததை காணக்கூடிய மாதிரி இருந்தது.
நாங்கள் சொல்லிடாது ட்ரைனேஜ் கட்டுறது காசு கூட, அதால ட்ரைனேஜ் இல்லாம தான் ரோட கட்ட போறோம் வந்து வாழ்க்கையில நாங்கள் அந்த வெள்ள பிரச்சனைக்கு ஒரு முடிவு வர மாட்டோம்னு நினைக்கிறேன். என்னென்றால் நீங்கள் எங்களுக்கு ஒரு சஜஷன் தந்தீங்கன்னா நாங்கள் அதை இந்த முறை போடப்பட்டிருக்கிற காசுல முக்கியமா எங்களுக்கு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பார்க்கல நாங்கள் நல்லூரை சுற்றி தான் தண்ணி நிற்கிறது. அப்ப நாங்கள் ரோட்டு போடக்குள்ள நான் நினைக்கல ரோட்டுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு இருபது மில்லியன் ரோட்டுக்கும் இருநூறு மில்லியன் ட்ரைனேஜ் போவோம்னு நான் நினைக்கல. நீங்க சொல்ற சரியா?
ஓம் ஓம் சார். அதில் வந்து நாங்கள் அந்த ப்ராப்பராக அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இந்த இதை பொறுத்து தான் இந்த ட்ரைனேஜ் வாசல் முறைகளை.
மற்றது என்னன்னா இப்ப சாதாரணமா ரோட்டுக்கு ஒரு அகலம் இருக்கு, ஸ்டாண்டர்ட் ஒன்று இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு ஒவ்வொரு ஒரு ஆர்டிஏ ரோட்டுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டாண்டர்ட் ஸ்டிபுலேஷன் ஒன்று இருக்குதானே?
அது செவன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்.
ஓ ஓ அப்ப அந்த ஸ்டாண்டர்ட்ல ஒரு பிளானோட தயாரிச்சு எப்பப்ப காசு வருதோ அப்பப்ப ஒரு ஒரு சின்ன இடங்களை கட்டுறதுதான் பெட்டர். இல்லாட்டி வாழ்க்கையில நாங்கள் நல்லூரை சுத்தி ட்ரைனேஜ் கட்ட போறதும் இல்ல, இது கட்ட போறதும் இல்ல. நீங்கள் அந்த பிளானை இப்ப ஆளுங்கட்சியில் இருக்கிறார்கள் குடும்பம் அதை நாங்கள் இந்த முறை காசு ஒதுக்கிக்க எங்கட டிசிசி மீட்டிங்ல கதைச்சு அட்லீஸ்ட் நல்லூர்ல ஒரு மாஸ்டர் பிளானை கொடுத்தீங்கன்னா அதுல ஒரு ஒரு வீதம் என்றாவது கட்டுவோம். இந்த முறை பட்ஜெட்ல அடுத்த முறை பட்ஜெட்ல அஞ்சு வீதம் கட்டலாம், அஞ்சு பத்து வீதம் கட்டலாம். இல்லாட்டி நாங்கள் வாழ்க்கையில அப்படியோட்டே திங்க் பண்ணா போயிடும். நீங்கள் ஒருக்கா கன்சிடர் பண்ணுங்க, அப்படி ஒரு பிளானோட கிரியேட் பண்ணி கொடுக்குறது.
நன்றி அஹ், உங்க கருத்துக்களுக்கு. அஹ்,
நான் இதில் யாழ்ப்பாணம் முனிசிபல் கவுன்சில் சீஃப் என்ஜினியர். இதில் வந்து எங்களுக்கு வந்து எஸ்என்டிபி திட்டத்தில் யூடிஏல வந்து எங்களுக்கு வந்து தேவையான ட்ரைனேஜ் சிஸ்டத்துக்கான மாஸ்டர் பிளான் வந்து எங்களுக்கு வந்து தயாரிக்கப்பட்டு தந்திருக்கு. அதில் வந்து நல்லூர் ஏரியா வந்து உள்ளடங்களாக வந்து ஒரு மாஸ்டர் ட்ரைனேஜ் பிளான் வந்து எங்கள்கிட்ட வந்து தயாரிக்க தயாரிக்கப்பட்டு அதுக்கான அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அதுக்கான எஸ்டிமேட் எல்லாம் தயாரிக்கப்பட்டு பிஓகே எல்லாம் வந்து தரப்பட்டது டெண்டர் போட் பண்ணுறதுக்கு ஏற்ற விதத்தில். ஆனால் நிதி ஏற்பாடு இல்லாததில் வந்து அந்த வேலை வந்து செய்வடையில. இது வந்து யூடியாவில் செய்து வழங்கப்பட்ட திட்டம். அடுத்து வந்து எங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கேட்டுக்கொண்ட மாதிரி நாங்கள் வந்து இப்போ எங்களுக்கு தண்ணி வந்து இதில் நல்லூருக்கு எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் கருவாக்குளத்திலிருந்து வர தண்ணியும் வந்து எங்களுக்கு வந்து இதில் வண்ணாங்குளம் இருக்கு, அடுத்து வந்து வீராலயம்மன் குளம், அடுத்து ஆரியகுளம், ஆரியகுளத்திலிருந்து புல்லுக்குளம், புல்லுக்குளத்திலிருந்து கடலுக்கு போகுது. இந்த முழு தண்ணியை வந்து கடலுக்கு அனுப்புறது அனுப்பாம முதல்ல வந்து எல்லா குளங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல் வரை வந்து நாங்கள் அதில் வந்து தண்ணியை சேமித்து மேலதிகமாக வர தண்ணியை தான் வந்து கடலுக்கு அனுப்புறதுக்கு வந்து திட்டம் இருக்கின்றது. ஆனால் என்ன தற்சமயம் என்னன்னு சொன்னால் நாங்கள் வந்து பள்ளக்காணிகள், அதாவது குளங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற பள்ளக்காணிகளில் வந்து வீட்டின் டிபிசியை வந்து உயர்த்தாமல் பதவியிலேயே கட்டி போட்டு தண்ணி வருதுன்னு சொன்னா நாங்கள் வந்து குளத்தின் ஒரு குறிப்பிட்ட லெவல்லையே வந்து தண்ணியை வந்து நாங்கள் வந்து வச்சிருக்கிற நிலையும் வந்து ஏற்படுகின்றது. இதால் வந்து நாங்கள் எங்கள்கிட்ட நிலத்தடி நீரை வந்து ரீசார்ஜ் பண்ணுறது வந்து கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கின்றது. ஆனால் எங்கள்கிட்ட நல்லூர் ஏரியாவுக்கு தேவையான ட்ரைனேஜ் பிளான் வந்து எங்கள்கிட்ட வந்து இருக்கின்றது.
பண்டாரி குளத்துக்கு வந்து ட்ரைனேஜ் போகுது நல்லூர்ல இருந்து.
இல்லை, பண்டாரக்குளத்திலிருந்து வார ட்ரைனேஜ் தான் வந்து எங்களுக்கு இதில் நியூ சிவன் கோட்டால வந்து எங்களுக்கு வீராலயம்மன் குளத்துக்கு வந்து அதால் அப்படியே ஆரியகுளத்துக்கு போகுது.
ஆ ரைட், அது கடல் நோக்கி தான் போகுது. என்ன
எல்லாம் வந்து கடல் நோக்கி தான் போகுது. ஆக இங்கே இதில் வந்து இங்கே கச்சேரி நல்லூர் பக்கம் மாறதான் வந்து எங்களுக்கு வந்து இதில் நாயமார்கட்டுக்கு போய் எங்கள்கிட்ட செம்மணி செம்மணிக்கு வந்து போகுது. செம்மணிலேயும் வந்து ஆக கூடிச்சுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக வந்து கடலுக்கு போகுது.
நன்றி உங்கள் கருத்துக்களுக்கு. ஏனென்றால் இந்த பிரச்சனை எனக்கும் தெரியும். நாங்கள் இந்த மழை காலத்திலே எங்களுடைய பிரதேச செயலாளர் வந்திருந்தார், போய் பார்த்தோம். உண்மையிலேயே அந்த நீங்கள் தெரியும், கடந்த காலத்திலே போடப்பட்ட வீதிகள் கருத்துலகி வீதியாலும் சரி, ஏனை வீதியாலும் சரி, இரண்டு பக்கங்களிலுமே உண்மையிலே வடிகால் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் கிடைத்த நிதிக்கு அவசர அவசரமாக வீதியை மட்டும் போட்டுவிட்டு வடிகாலை அமைக்காமல் விட்டு விட்டார்கள். அந்த தண்ணி உண்மையிலேயே வீடுகளுக்கு போகிறது. பிறகு நாங்கள் பார்த்தோம், சில இடங்களிலே இயல்பாக தண்ணி வழிந்தோடக்கூடிய இடங்கள்ல கூட அந்த போக்களை எல்லாம் அகற்றி போட்டு வீதிகளை போட்டிருப்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டாங்க. இது உண்மையிலே யாழ்ப்பாணத்திலே காணப்படுகிற ஒரு பெரிய பிரச்சனை. இது ஒரு விசேட கவனம் செலுத்தப்பட்டு இந்த பிரச்சனையை நாங்கள் தீர்க்கப்பட வேண்டும். ஏன்னு சொன்னால் இதை இந்த ரோட்டு ரோட்டை குறிப்பாகவும் இந்த வடிகால் அமைப்பு சம்பந்தமாகவும் நாங்கள் ஒரு காரிய திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். இது சம்பந்தமாக நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த இடத்தை நாங்கள் கோரிக்கை விடுகின்றேன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு, நீங்கள் சரியான திட்டங்களை உடனடியாக வகுக்க வேண்டும். கடந்த கால அரசாங்கம் போன்று அல்லாது இந்த முறை நீங்கள் என்ன எங்களுக்கு சரியான திட்டங்களை வகுத்து இது எப்படி இந்த தண்ணீரை நாங்கள் உண்மையிலேயே அகற்ற முடியும், ஏதுவான கிடைக்கும் என்று சொல்லி அதை நீங்கள் தர வேண்டும். நாங்கள் சம்பந்தப்பட்ட பிரதேச சபைகளுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நீங்கள் அதை வழங்க வேண்டும். அது அதன் ஊடாக நாங்கள் அதை திட்டத்தை நாங்கள் உரிய இடத்திலே கொண்டு சென்று விரைவாகவே தண்ணீர் பிரச்சனையை நாங்கள் தீர்வு காண்பதற்கு முன்வருவோம் என்று நான் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன்.
ஆர்டிஏ சேர்மன் இருக்கிறீங்க, எனக்கு ஒரு சொல்லுங்க, அந்த அரசடி ரோட் நல்லூர் இல்லையா வருது? நல்லூர் தான் வருது. அரசடி ரோட்ல இப்ப போட்டுற ரோட்ல இன்லைனுக்கு முன்னால பக்கத்துல இருக்கிற காணிகளை விட ரோட் பள்ளமா இருக்கு. நாங்க யாரும் ஒரு எக்ஸ்பிளைன் சொல்லியிருக்கோம். முக்கியமா அந்த கட்டாய சந்தியில வேலைக்குள்ள பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ரோட் வந்து சரியான பள்ளம், பக்கத்துல இருக்கிற சுவர்களை விட.
ஐயா, நான் தான் அந்த பகுதியில் இருக்கிற.
அந்த ரோட போடப்பட்டிருக்கிறதே காணியை விட ப- ஆழ பள்ளமா அதுல அந்த கொஞ்சம் பாருங்க, அந்த இந்து பிரைமரிக்கு திரும்புற இடத்துல அந்த பெண்டில வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை அடி ரெண்டு மூணு அடிக்கு மேல தண்ணி நிக்கிறது.
இல்லையா?
தண்ணி இருக்குது ஐயா.
அது யாரு அதுக்கு பொறுப்பான அஹ், ஐயா அந்த அதுக்கு பொறுப்பான ஆட்களை கேளுங்க என்ன
முனிசிபாலிட்டி முனிசிபாலிட்டி அந்த வீதி மாநகர சபைக்குரிய வீதி. அந்த இது
அது ஆர்டிஏ ரோடா, அரசன் ரோடு ஆர்டிஏ ரோடா?
ஒன்று அரசு ஆர்டிஏயும் முனிசிபாலிட்டி.
ஆர்டி ரோடா? கசூரியா ரோட், கசூரியா ரோடு அரசன் ரோடு சந்தி ரோடு தானே அது? எம்சி ரோடு தானே? பாத்தீங்க மாறி மாறி சொல்லுங்க. எம்சி ரோடு என்ன ஆர்டி ரோடு என்ன?
இவைய கேட்ட அவை அதே என்றவர், அவைய கேட்ட இவை என்றவர்.
ஓ,
நேரம் கிடக்க வேணும்.
அரசன் ரோடு எம்சி ரோடு அல்லோ, மற்றது கசூரியா ரோடு ஆர்டி ரோடு.
அது
அப்ப அந்த ஆர்டி ரோடு அரசன் ரோடு அந்த சந்தியில வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு அடிக்கு மேல தண்ணி நிக்கிறது எல்லாமே.
கட்டாயம்.
ஓ, அந்த ரோடு போடு பண்றது அது நீங்க ஆடியா?
இல்லை, எங்கிற பகுதி கிராம
ஆ, என்னன்னா அந்த ரோடு போடு பண்றதே கிட்டத்தட்ட ரெண்டு அடி மூணு அடிக்கு. அது அவசரமா படியாளம் பிரச்சனைக்கு நாங்கள் அங்கே வண்ண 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 தான் தண்ணி கொண்டு போவோம். அதுல மூணு ஸ்கூல் இருக்கு, ஜப்பான் இருக்கு, லேடிஸ் காலேஜ் இருக்கு, இது இருக்கு, பிரைமரி இருக்கு. அதை விட அஹ், நாங்கள் செல்ல காலேஜ் எல்லாமே பாய்க்கிற அந்த ரோடு தான். அது வந்து ரெண்டு ரெண்டு அடிக்கு மேல இருக்கு தண்ணி. அது எனக்கு அதை பதில் சொல்றோம். அந்த ரோடு போடுற அளவுக்கு அந்த ப்ரொஜெக்ட் எங்களுக்கு அந்த இது டீட்டெயில் தரும்.
சார். இப்ப சார் அதை பற்றி தான் கதைக்கிறேன் சார். அதுல அந்த மரம் ஒன்று இருந்தா சார், இப்ப அந்த மரமும் இல்லை சார்.
நினைக்கிறேன் முந்தி பாஸ்கரன் சாரோட வீட்டுக்கு முன்னால ஓ அதுல ஒரு மரம் ஒன்று மரமையும் காணல.
ஓ ஆமாம் ஆமாம்.
எங்களுக்கு அந்த டீட்டெயில் வேணும்.
அந்த வீதி அமைத்த போது சார் நாங்கள் அதுல பொதுமக்கள் இருந்து சொன்னாங்க அந்த ஆர்டிஏ முனிசிபாலிட்டிக்கு இதுல மனது இருந்த அவர் அதை பற்றி சார் ஒன்றும் கவனம் எடுக்கிறேன். இங்க வந்து கதைக்கிறார்கள். முழு பிரச்சனைக்கும் காரணம் எங்களுடைய அதிகாரி தான்.
அரசு ரோட்டை பற்றி நான் கேட்கிறேன். அதுக்கு பொறுப்பான ஆளை கேட்டு அவையில அந்த பிளானுக்காக நாங்கள் உயர்த்தே மனம் உயர்த்தோம். அது கட்டாயம்.
அனைவருக்கும் வணக்கம். படியால் நான் இது.
பிரதேச செயலகம் இருக்கு. அஹ் உங்களுக்கு வந்திருக்கிற மொத்த காசு வந்து ஐயாயிரம் மில்லியன். அதை டிவைட் பண்ணுவோம் பத்தால, சாரி அஞ்சாவது டிவைட் பண்ணுவோம், அஞ்சு டிஸ்ட்ரிக்ட். அப்போ உங்களுக்கு ஆயிரம் மில்லியன் தான் யாழ்ப்பாணம் வரும். அஹ் அந்த ஆயிரம் மில்லியனை பத்து பிரதேச சபைக்கு பிரிச்சா ஒரு பிரதேச சபைக்கு நூறு மில்லியன் தான் வரும். ஆஹ் ஒரு கிலோமீட்டர் போடுறதுக்கு இருபது மில்லியன் தேவைன்னு சொல்லி சொன்ன ரோட்ல. அதை திருப்பி நாங்கள் இருபதால பிரிச்ச மாட்டோம். அஞ்சு கிலோமீட்டர் ரோட் போடுறேன்டா கிட்டத்தட்ட நாங்கள் அஞ்சு கிலோமீட்டர் ரோட் தான் யாழ்ப்பாணத்துல போடலாம், அதாவது நல்லூர்ல போடலாம். நல்லூர்ல கிழக்கு அவங்களுக்கு. ஸோ நாங்கள் இப்போ எடுக்கிறது வந்து ஐயாயிரம் கிலோமீட்டருக்குரிய இதை எடுத்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா இது எலெக்ஷனுக்காண்டி உங்களுக்கு மரியாதை விளங்கும். சிம்பிள் மேக்ஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஐயாயிரம் மில்லியன் மொத்தமா எங்களுக்கு யா- யாழ் வடக்கு வடக்கு மாகாணத்துக்கு தந்திருக்கு. அதை அஹ், நீங்கள் அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, அஞ்சாவது பிரியுங்கோ ஆயிரம் மில்லியன். அதை இந்த பாராளுமன்றத்துல கதை கொள்ளையில அது இங்க கதைப்போம். அந்த ஆயிரம் மில்லியனை அந்த ஆயிரம் மில்லியனை பத்து டிஸ்ட்ரிக்ட் கொஞ்சம் இருக்கும் ரஜினி, பத்து வில்லேஜ் வரைக்கும் பிரிச்சா நூறு மில்லியன் தான் வரும். அந்த பதினஞ்சு ஏன்னா நீங்க இது எலெக்ஷனை நோக்கி செய்ததுலானே நான் இதை கேட்போம். ஆயிரம் டிவைடட் பை பதினஞ்சு அப்படி பார்த்தா அறுபத்தாறு மில்லியன் தான் வரும். இருபது மில்லியன் வேணும் ஒரு ரோடு நான் சொன்னவர். அப்ப நான் அதை பிரிச்சா மூணு கிலோமீட்டர் ரோட் தான் போடலாம். நாங்க இப்ப கதைக்கிறது கற்பனையில தான் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அதை கதைங்கோ இன்றைக்காத ஒரு நாளைக்கு நாங்க இதை போடுவோம்.
இல்ல டாக்டர் அர்ச்சனா, நன்றி கருத்துக்கு. என்னென்னால் இது மக்களுடைய நீண்ட கால கோரிக்கை, இது ஒரு நாள்ல நிறைவேற்ற இல்லை. நாங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த நாடு வந்து நீண்ட காலமாக ஒரு வங்குரோத்தில் இருந்த நாடு, நீண்ட காலமாக அபிவிருத்தி எதுவுமே இல்லாத நாடு. நாங்கள் இப்பொழுதுதான் அந்த அபிவிருத்தியை ஆரம்பித்திருக்கிறோம். இதுக்கு ரோட்டுகள் சொல்லியும் மாகாண சபைகள் சொல்லியும் வெவ்வேறு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதை போன்று World Bank, Asian Development Bank என்ற ப்ராஜெக்டிலும் நிறைய இருக்கின்றது. எனவே வருகின்ற காலத்திலே இந்த ரோட்டுகளை நாங்கள் போட்டு முடிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே மூன்று கிலோமீட்டரோ அஞ்சு கிலோமீட்டரோ பத்து கிலோமீட்டரோ நாங்கள் ரோட்டு ரோட்டை நாங்கள் உண்மையிலே போட வேண்டும். ஆனால் மக்களுடைய கோரிக்கை என்பது நியாயமானது, அதை நாங்கள் சமிசாய்க்க வேண்டும். அதை எங்கெங்கே நாங்கள் கொண்டு சென்ற அந்த ரோட்டை போட முடியுமோ அதை நாங்கள் போட்டு முடிக்க வேண்டும். எனவே அரசியலும் இல்லை, ஒன்றுமில்லை. இது மக்களுடைய நீண்ட கோரிக்கை. அவர்கள் நேற்று பாராளுமன்றத்திலே எழுப்பி இந்த நல்லூர் பிரதேச இவ்வளவு காசு வேண்டும் என்று கேட்டிருக்க வேண்டும். அது இங்கே கலைக்க வேண்டிய விடயம் இல்லை. எனவே நான் இந்த இடத்தை சொல்லுகிறேன், நாங்கள் மக்களுடைய கோரிக்கைகள் இது இது ஒரு பிரதேச அபிவிருத்தி கூட்டம்.
பாராளுமன்றத்தில் கதைக்க எனக்கு ஒரு கதைக்கிறேன்.
இந்த கூட்டத்திலே மக்கள் முன்வைக்கிற கோரிக்கைகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்கள் ப்ரோபோசலாக தயாரித்து எங்களுக்கு தர வேண்டும். அதை நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே மக்களுக்கு செல்வதற்காகத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். எனவே அது நிச்சயமாக நாங்கள் ஏதோ ஒரு வழியிலே செய்வோம் என்று கேட்டு அடுத்த இரண்டாவது
இதுல மொத்தமா ஒரு நிமிஷம் பாருங்க, அந்த பத்து ரோடு அப்ரூவ் பண்ணி நாங்க அந்த ஸ்லைடு ஒரு காடுங்க. ஏன்னா மக்களுக்கு ரியாலிட்டியை வழங்கப்படுத்துவோம். நாங்க எங்கள்கிட்ட இருக்கிறது வடையண்டா வடையை தான் சாப்பிடலாம். வடையை வச்சு கூட தோசை சாப்பிடலாம். அடுங்க அந்த மேட்டர் ரோட்டை மொத்தம் பாருங்க, நயன்மார் ரோட் எத்தனை கிலோமீட்டர்? ஒன்று வருஷம் ஒன்று கிலோமீட்டர். மற்றது இப்படியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாம் தான் முக்கியமான பிரதேச இதுல வந்து இருக்கிற அவ்வளவு ரோட்டு வந்தா அஞ்சு வருஷம் அஞ்சு கிலோமீட்டர். ஸோ இந்த இந்த பத்து கூட எங்களால போட இயலாது. அதான் எங்களுடைய அரசாங்கத்திட்ட போய் இருக்கிற நிலைமை. இந்த பத்தையும் போட இல்லாம நாங்கள் கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டருக்கு இது ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். நான் இதை ஏன் சொல்றேன்னா உங்களை கஷ்டப்படுறதுக்கோ இல்லை உங்களோட ஓட்டி இல்லாம படுறதுக்கோ இல்லை, நான் நல்லூர் பிரதேச போட்டியிடவும் இல்லை. இந்த இப்படியானது இப்படியானதுகளை பப்ளிக்கு சொல்லுங்க, உங்கள்கிட்ட மூன்று கிலோமீட்டர் போடுறதுக்குரிய காசு தான் உங்கள்கிட்ட இருக்கு. அந்த உங்களுக்கு தெரியும் வவுனியாண்டா நாங்கள் கூட எடுப்பினோம். அதை விட உங்கள்கிட்ட கிராமப்புறங்கள் நோக்கி அந்த திட்டத்தின்படி பார்த்தா நாங்கள் முல்லைத்தீவு, வவுனியா, மற்றது மன்னார், கிளிநொச்சி தான் கூட ஒதுக்குவோம். யாழ்ப்பாணத்துல நீங்க நினைக்கிற மாதிரி இந்த ஆயிரம் மில்லியன் கூட வர போறது இல்லை. அறுநூறு மில்லியன் வந்தா ரெண்டு கிலோமீட்டர் தான் ரோட் போட போறோம். அடுத்த விஷயத்தை போக வேண்டாம், டைம் வேஸ்ட், அவ்வளவுதான்.
எஸ், இவருடைய கருத்தை நான் மதிப்பளிக்கிறேன். அதே போன்று அவர் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அதை இந்த நிதியை எவ்வாறு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்தை சொன்னால் அவரும் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதி. எனவே நீங்கள் நாங்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த மக்களுக்கு ரோட்டை போட்டு கொடுக்க வேண்டும். இதிலே விதண்டாவாதங்களுக்கு இடமில்லை. தயவு செய்து நீங்கள் ப்ரோபோசலை முன்வைங்கள். நல்லூர் நல்லூருக்கு இவ்வளவு வீதி தேவைப்படுகின்றது, இவ்வளவு காசு தேவைப்படுகின்றது, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து முன்வைப்போம். முன்வைத்து இந்த மக்களுக்கான வேலை திட்டங்களை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று இந்த உங்களுடைய வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
இதை பெற்றுக் கொடுக்கறதே நீங்க என்ன கதைக்க வேண்டிய இந்த பார்லிமெண்ட்ல கிட்டத்தட்ட எட்டு நாள் நிப்பாட்டி இருக்கிறீங்க. சரிதான்? நீங்க நான் கதைச்சா உங்களுக்கு நடுங்குதுண்டா, ஒரு சுயேட்சை குழு உறுப்பினர் கதைக்கிறது உங்களோட அரசாங்கத்துக்கே நடுங்குதுண்டா அது அவமானம். அதை விட நான் கதைக்காத விடயங்களை பாராளுமன்றத்தில் உங்களோட பிமல் ரத்நாயக்க சொல்லி நான் சுவஸ்திகா அலிங்கனை பற்றி ஒரு பிரச்சனை கூட கதைக்கல. ஆனா நான் கதைக்காத விடயங்களை சொல்லி பிளான் பண்ணி சொல்லி தான் என்ன வே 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 let me talk, let me talk.
அன்புக்குரிய நண்பர் பாராளுமன்ற உறுப்பினர், உங்களுக்கு நன்றி.
ஏனென்றா நீ உங்களுக்கு பயம், உங்களுக்கு வே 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 இல்ல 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 நீங்க சொன்னீங்க நான் பாராளுமன்ற உறுப்பினர்.
இந்த விடயத்தை இது பாராளுமன்ற விடயத்தை கலைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே அடுத்த நிகழ்ச்சிகளுக்கு
வெயிட் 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 நீங்க சொன்னீங்க நான் பாராளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற கதைக்காட்டி நான் கதைக்கிறது பொதுமக்களை விளங்கும். ரெண்டு கிலோமீட்டர் போடுறதுக்காண்டி இந்த பிச்சை காண்டி நாங்கள் எத்தனை ஆயிரம் பேரை கூப்பிட்டு வச்சு எத்தனை மணிக்கார காய்ச்சி கொண்டிருக்கிறோம் உங்களை உள்ளூராட்சி தேர்தலுக்காண்டி தெளிவா வழங்கி கொள்ளுங்க. உங்களால அந்த வார காசுல ரெண்டு கிலோமீட்டர் தான் போடணும். அப்ப இவ்வளவு ரோட்டு போடுறது எப்படி, இவ்வளவு சிக்னல்ஸ் போடுறது எப்படி, இவ்வளவு புகையில கடவையில் போடுறது எப்படி? ஏனென்றால் நாங்கள் எங்களோட கையில வீக்கத்தை பார்க்கணும். ஃபர்ஸ்டா கையில வீக்கத்தை பார்த்துட்டு தான் மோதிரம் எடுக்கணும். நன்றி. அடுத்த விஷயத்துக்கு போவோம்.
இந்த நாங்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த பிரதேச கூட்டம் கூடுறது தேர்தலுக்காக அல்ல. இது நாங்கள் இந்த இந்த கூட்டங்கள் கூடாக மக்களுடைய கருத்தை உள்வாங்கி எந்த அளவுக்கு நாங்கள் செய்ய வேண்டுமோ அதான் செய்ய வேண்டும்.
ஆனா நான் வந்ததே தேர்தல், ஆனா ஆனா நான் வந்தது தேர்தலுக்காண்டி. ஏனென்றா உங்களால செய்யலாது. நீங்க தேர்தல் விதிமுறைகளையும் கூடி இந்த மீட்டிங்ல போடுறீங்க. ஏனென்றா உங்களுக்கு இந்த சனம் மொக்கலை நினைச்சு கொண்டு இதுல ஒருத்தருமே மொக்கல் இல்ல. இதுல நாங்கள் போட்டுட்டு ஓட்டர் மட்டும் பார்த்து பண்ணிக்கிறோம். நாங்க தான் மொக்கல். நான் இதுல அரசியல் கதைக்கிறேன், ஏனென்றால் நான் ரியாலிட்டியா கதைக்கிறேன்.
அதை டாக்டர் ஐமா மக்கள் தீர்மானிப்பார்கள்.
இதே நீங்கள் என்ன கதைக்க விட்டா ஒரு நிமிஷம் பாருங்க. இதே நீங்க என்ன கதைக்க விட்டா நான் அடிபட்டு நான் சொன்னது சிங்கள மீடியால எல்லாம் வந்திருக்குது தெளிவா சிங்களத்துல. யாழ்ப்பாணத்துக்கு வந்து நீங்க வீதி அபிவிருத்தி அபிவிருத்தி போட்ட ஐயாயிரம் மில்லியன்ன்றது டோட்டலா நீங்க இந்த மொத்தமா போட்டது சைவ தசம் ஆறு வீதம் ஐயா. அதே உங்கள்ட இது கூட கதைக்க எடுக்கிறார். நாங்களும் கதைக்க மாட்டியர், கதைக்கப்பட மாட்டியர், நீங்களும் பார்லிமெண்ட்ல கதைக்க மாட்டீங்க. ஆனா நான் கதைப்பேன், கதைக்கிறது வெளியே வேற பார்ப்போம்.
இது இல்ல, வெயிட் வெயிட் இது நான் நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் மேனேஜர் படிச்ச நீங்கள் பிளான் பண்ணணும், என்ன செய்ய போறோம், செய்யறத மட்டும் நாங்கள் இந்த கதைக்கிறோம், என்ன செய்ய போறோம்.
சம்பந்தமாக
ஐயா, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு நாங்க பிளான் பண்ணி கொண்டுதான் இருக்கிறோம்.
சரியா?
சரிதானே? நாங்க பிளான் பண்ணினதை அது I teach project management. நீங்க ஒரு போட்டு நீங்கள் ஒரு இதுல என்னென்றால் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் பரிதாபங்கள் போட்டீங்க, அதுக்கு பதில் சொல்றேன் நான். என்னடா ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்ல அஞ்சு ஸ்டெப் இருக்கு. முதலாவது இனிஷியேஷன். அது எம்எஸ்சில project management.
அதை நான் நீங்க முடிக்கல, சரியா?
Wait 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 let me speak, let me speak. Wait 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 wait.
அதை கதைக்கல, எனக்கு படிக்க வேணாம், சரியா?
Honorable doctor, wait. என்னடா ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அஞ்சு ஸ்டெப் இருக்கு. அஞ்சு ஸ்டெப் சொல்ல போயிட மாட்டா. நீங்க எம்எஸ்சி முடிச்சதுல வந்து நீங்க நான் முடிக்கலையோ அஞ்சு ஸ்டெப்ஸ் இருக்கு என்ன சொல்லுங்க.
நீங்கள்
Wait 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 பொதுமக்கள் கேட்கிறேன் நான்.
இல்ல, சரி, இதை இதை வந்து மக்கள்கிட்ட பிரச்சனை பற்றி கதைக்க வந்த இடம், சரி?
இல்ல இல்ல listen listen.
இங்க வைவா ஒன்றும் இல்லை, சரியா?
No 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 listen, you said you said yourself.
உங்களோட வைவா நீங்க அங்க முடியுங்க. No, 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 I can't.
No no doctor, you said yourself.
This is not
ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்ல நீங்க சொன்னீங்க, அதை முடிச்சிட்டு வந்து நீங்க
இது ஒரு இது ஒரு this is not a platform. This is the to talk the people's problem.
Let me Oh, let me explain, let me explain.
நன்றி.
நீங்க இருங்க, நீங்க அவருக்கு தான் வந்து நீங்க உங்களோட பேரோட ராஜா நான் பார்க்கிறேன். என்னடா ஜனத்துக்கு ஒரு விஷயம் விளங்கணும் கொஞ்சம் தெளிவா. ரைட் ரைட், ஜனத்துக்கு ஒரு விளம்பரம் வேண்டாம்.
பிளான் பண்ணணும், என்ன செய்யணும்.
கொஞ்சம் இருங்க. Initiation, planning, execution, monitoring, evaluation, closure, அஞ்சு ஸ்டெப்ஸ் இருக்கு. இதுல நீங்க பிளானிங் தான் காலாகாலமா செய்றீங்க. ஏனென்றா இப்ப கூட செய்யற பிளானிங் வந்து சனத்தை மாத்துறதுக்கு தெளிவா இருக்கு சார்.
டாக்டர் டாக்டர் ஒன் மினிட் நான் காட்டுவோம் உங்களை.
ஏன்னா உங்களால போட முடியாது, மூணு கிலோமீட்டர் மாத்தலாம். சிம்பிள் மேட்டர்.
நான் நாங்கள் இதை கலைச்சு கொண்டிருக்க வேண்டாம். நீங்கள் செயல்பாடுகளை காட்டுங்க, செயல்பாடுகளை தாங்க. நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் செய்வோம், சேர்ந்து சேர்ந்து செய்வோம் நாங்கள்.
ஐயா, அரசாங்கம் நானா இருந்தா
ஐயா, இது மக்களுக்கு பிரச்சனை. நீங்கள் கதைச்சு கொண்டிருக்க வேண்டாம்.
சேர்ந்து செய்வோம்னா நானும் அதான்
தயவு செய்து செயல்பாடுகளை காட்டுங்க, செயல் உருவாக்க செய்யுங்க.
Wait, wait, wait. எங்க செயற்பாடு ஆட்டோட நீங்க எந்த எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணி போடுங்க. எந்த உங்களால எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க பிளான் பண்ணி.
இது அவங்களோட நாங்கள் அடுத்தது அடுத்தது.